அம்மா மாதிரி அம்மா கோயில்ல வீடு எடுத்து வச்சிருக்கேன்.
ரொம்ப மெதுவா போறாங்க. மேல எல்லாம் கட்டிருந்தாங்களா போன வாட்டி வரும்போது?
Are you bankrupt because you got my interest? Excuse me, யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா இல்லையா? ஏன் இந்த பிறவி என்று இதுவரை நினைத்து வந்த மனதால் நானும் உன்னையே மறவேன் என்றும் உன்னையே. இந்த படைத்த அந்த இரண்டும் உந்தன் கண்ணில் பார்க்கிறேன். இடைவெளி தேவையில்லை, உன்னை நான் சுமப்பதும் இத்தனையும் கிடைக்குமா? கிடைக்கும் இருக்கும் நான் கூட சொல்கிறேன். யாருப்பா அது நூறு நூறாக போட்டுவிட்டு இருக்குது? Who are you? Who are you? Comment போட்டால் தான் தெரியும். அழகி குட்டி, அழகி குட்டி நீ. பல்லாக்கு குதிரையில பவனி வரும். இருக்கீங்களா இல்லையா? யாராவது ரிப்ளை ரிப்ளை பண்ணுவோம். நான் பழனி முருகன் கோயில் வந்திருக்கிறேன். நான் இருக்கிறது திருத்தணி முருகன் கோயில் பக்கம். சூப்பர் சூப்பர் ஹரியண்ணா. அதுக்கப்புறம் லைவாக பார்ப்பீங்க, அதனால் சூப்பர் சொல்லிட்டேன். ஓம் சரவண பவா. ஹெல்த்துக்கு வேறு சரியில்லைப்பா, ஆக்சுவலாக எங்கே போயிட்டு வந்தால் இப்படி வந்து முடியாமல் படுத்துக்க. ஒரு பக்கம் போகாமலும் இருக்கவும் முடியாது. என்ன பண்ணுறது? யாராவது இருக்கீங்களா? இல்லை ஜீரோவில் காமிக்குது. லைவை கட் பண்ணி விட்டு நான் கவனப்படுத்த தூங்கவாது செய்வேன்.
Excuse me, excuse me, excuse me. என்னை அண்ணா என்று சொல்லி இருக்க நானும் உன்னை தங்கச்சியாக நினைக்கிறேன். Thank you so much Hari அண்ணா. உங்களுடைய கமெண்டெல்லாம் என்னோட இன்னொரு மொபைல்லேருந்து இப்போ தான் பார்க்குறேன். தேங்க்யூண்ணா. ரொம்ப ரொம்ப உண்மைதான் என்றும். என்னதுண்ணா உண்மை? ஒய் ஊசியெல்லாம் பார்த்தா முடிய மாட்டேக்கு. ஊசிக்கு பயமாக இருக்கு. டாக்டர் போடுற ஊசி பெருசு பெருசாக இருக்கு. சரி, டாக்டர்கிட்ட தான் ஊசி போட பயமாக இருக்கேன்னு நர்ஸுகிட்ட போடலான்னு போனேன். அந்த நர்ஸு பேர் வந்து ஷகி, சரிங்களா? ஷக்கிட்ட ஊசி போடலான்னு போனால் அவங்க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கலையாம். இந்த அம்மா அப்பா தாத்தா பாட்டியெல்லாம் பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஹோம் நர்ஸாக இருக்காங்களாம். எப்படிம்மா நான் ஊசி போடுறது, என்கிட்ட மருந்து இல்லையேம்மான்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணலாம் சொல்லுங்கள் பார்க்கலாம். சொல்லுங்கள் நீங்களே. யாரோ ஒருத்தங்க ஹண்ட்ரட் ஹண்ட்ரடாக போடுறீங்கல்ல. ரேவதிக்கு உடம்பு சரியில்லை ஊசி போட போகலான்னா நர்ஸ் இப்படி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது? ம் இருக்கீங்களா? அந்த கதையை கேட்டு ஓடிட்டீங்களா? ஹலோ, எக்ஸ்கூஸ் மீ, இருக்கன்னா பழக்கம் போல் நூறை போடுங்க, அடுத்தால பேசுகிறேன். என்னடா இதெல்லாம் எப்படி ரேவதிக்கு தெரியும் அப்படின்னு உங்கள் மைண்டு நினைக்கலாம். பூனை தான் சொல்கிறேன்ல, பூனை கண்ணை மூடிச்சுக்கின்னு மூடிக்கிச்சுன்னா உலகமே இருட்டுன்னு நினச்சிக்குமா. சரிங்க நர்ஸு, நீங்கள் ஹோம் நர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, டேப்லெட்டாவது எழுதித்தாங்க, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு நான் கால் பண்ணால் கேட்டோம்னா அவங்க சொல்கிறாங்க அம்மிக்கல்லுன்னு ஒரு ஊரில் இருக்காங்களாம். அம்மிக்கல் ஒரு ஊர் கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? மதுரை பக்கம் இருக்குதாம் அம்மிக்கல், கேள்விப்பட்டிருக்கீங்களா? ம் ஐயோ ஐயோ, என்னத்த சொல்கிறது? அச்சோ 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 அச்சோ. அம்மிக்கலுக்கு யாராவது போயிருக்கீங்களா சொல்லுங்கள். சரி, அப்படியே நான் அம்மிக்கலுக்கு வரேன், உங்களை பார்க்கலாமான்னு கேட்டதுக்கு இல்லை, அவங்களுடைய சித்தப்பா பையனுக்கு குழந்த பிறந்திருக்கான் எங்கே ஈரோட்டில், அதை பார்க்க போகிறாங்களாம். நீங்கள் ரிட்டன் எப்போ வருவீங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்ன செய்ய சொல்லுங்க பார்ப்போம்.
ம். நம்மளால் அவ்வளோ தூரம் போக முடியாதுப்பா. நாமெல்லாம் ஒரு ப எப்படி சொல்ல, ரொம்ப ஏழை நான்லாம். அவ்வளோ தூரம் போகிற அளவுக்குலாம் நம்மளாம் ஒர்த்து கிடையாது. சொல்லுங்கள், கரெக்டு தானே? ம். நான் யாருக்கும் தங்கச்சியாக இருக்க விரும்பலையே, எனக்கு யாருமே தேவையில்லையே. நான் தான் அன்றைக்கே சொல்லிட்டேன், நான் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன், நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இந்த கமெண்டில் எனக்கு போடுறீங்க? ம், நான் ஸ்டோரி தான் சொன்னேன். ஓ, உங்ககிட்ட இருந்து ஏன் எனக்கு இந்த கமெண்ட் வரணும்? நல்லா இருக்கா என் கதை? கதைங்கிறத விட நேற்று நடந்த விஷயம் என் லைஃப்பில் அப்படின்னு கூட சொல்லலாமே. சகியே சகியே, ஐயோ ஐயோ, எனக்கு எவளும் கிடையாது, எவளும் கிடையாது, எவனும் கிடையாது. சரியா? எனக்கு நான் மட்டுமே. ரொம்ப பாசமாக இருப்பேன். ஒரு விஷயம் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டா பாப்பா ம் சிரிச்சேன். அதெல்லாம் பார்த்து என்ன பேசுனா சுருன்னு ஏறும். ஏறுதா? அப்படியா? இப்போ பேட் கமெண்ட் போடும்போது மட்டும் சுருன்னு ஏறலை. நல்லா போடுங்கன்னு சொல்லி பார்த்துட்டு சிரிச்சுட்டு நல்லா தானே இருந்தீங்க. ம். அந்த தங்கச்சிக்கு ஒரு பேட் கமெண்ட் வந்திருக்கே அப்படிங்கும்போது மட்டும் சுருன்னு ஏறலை. நான் தான் சொல்லிட்டேனே, பூனை இப்படி கண்ணை மூடிக்கிச்சுன்னா உலகமே இருட்டாயிரும்னு நினைக்குமா பூனை. அது ரொம்ப தப்பு. சரியா? எங்கே இருந்தாலும் சந்தோஷமா இருங்க, அவ்வளோதான்.
அரைச்ச மாவை அரைப்போமா, துவைச்ச துணியை துவைப்போமா. நாளையிலேருந்து நான் பிஸியாகிடுவேன். இதை பற்றி நினைக்க எனக்கு டைம் இருக்காது. உண்மையான பாசம் வச்சதுக்காண்டி சொல்கிறேன். ஹாப்பியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக இருங்க. இந்தா பாருடா அண்ணன் வீடியோ போட்டிருக்குது. ரஜினி நினைப்பு. அது சத்தியமா. சூப்பர் அண்ணா, சூப்பர். விஜய் என்ன கமெண்ட் போட்டிருக்காப்புல. அழகா இருக்குது மீன்.
இது வரைக்கும் நான் யாருக்கும் எந்த துரோகம் பண்ணதில்லை. இங்க நல்லவனா இருக்கிறது யாருக்கும் பிடிக்கல சாமி. அவ என்னடான்னா நீ வேலைக்கு போயிட்டு வர மாட்ட, வேணாம் போடான்றான். அவ என்னடான்னா நீ வாழ்க்கைக்கு ஒத்து வர மாட்ட, வேணாம் போடான்றான். இந்த
இப்படிதான்னா எல்லாரும் சொல்கிறாங்க. எந்த வேலையும் நம்பக்கூடாது சதீசனா, சதீசனா. அழகி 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 அழகி.
ஆமா.
இந்த பொண்ணு பேரு ராபிக்.
பொம்மையை பத்தி கேட்கறாங்க. பொம்மைனா என்ன சொல்லு. ஆமா.
இந்த பொண்ணு பேரு ராபிக்.
பொம்மையை பத்தி கேட்கறாங்க. பொம்மை.
மரணம் என்னும் தூது வந்தது. பசிக்குதுப்பா, பசிக்குது. சாப்பிடவாது செய்வோம். டாட்டா யூசேஜ் உடனே வந்துடும். டாட்டா யூசேஜ், டாட்டா யூசேஜ். போங்கடா அங்கிட்டு. அம்மா, இந்த முடி வேற கொண்ட நிற்க மாட்டேங்குது. ரொம்ப டயர்டாக இருக்கேன்.
என் மீது கொண்ட உன்.